மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் பாடலை பாட முடியாமல் அழுத பெண், பின்னாளில் பிரபலமான ஒரு பாடகி யார் அவங்க அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி இளங்கோ வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். கேரள மாநிலத்தில் பிறந்து தமிழ் சினிமாவில் நுழைந்து பல நூறு இனிமையான பாடல்களை கொடுத்து மெல்லிசை மன்னராக மாறியவர்தான் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு முதல் தமிழ் திரையுலகில் இசையமைக்க துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எப்படி இசையமைப்பாளர் இளையராஜா இருந்தாரோ அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கொடிகட்டி பறந்தவர் இவர். இளையராஜா வரும் வரை சுமார் முப்பது ஆண்டுகள் இசை உலகில் கோலோச்சியவர் இவர். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி, ஜெயசங்கர், நாகேஷ், முத்துராமன் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் கோலோச்சிய எல்லா நடிகர்களின் படங்களுக்கும் இசையமைத்திருக்கிறார். பல திரைப்படங்களில் ராமமூர்த்தியோடு இணைந்து பாடல்களை எம் எஸ் விஸ்வநாதன் உருவாக்கியிருக்கிறார். இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு நான்கு வயது இருக்கும்போது அவரின் தந்தை இறந்துவிட்டார். எனவே வறுமையின் காரணமாக எம் எஸ் விஸ்வநாதனை கொன்றுவிட நினைத்திருக்கிறார் அவரின் அம்மா. ஆனால் கடைசி நிமிடத்தில் அவரை காப்பாற்றியது அவரின் தாத்தா தானாம். அதன் பிறகு ஒரு சினிமா தியேட்டரில் முறுக்கு, ஓட்டவடை, பிஸ்கெட், பர்பி இவையெல்லாம் விற்கும் வேலையில் சேர்ந்திருக்கிறார் எம் எஸ் விஸ்வநாதன். அங்கு வேலை செய்து கொண்டே சினிமாவை பார்ப்பதில் இவருக்கு ஆர்வம் அதிகமாகி இருக்கிறது. திரைப்படத்தில் வரும் பாடல்களில் வரும் இசை எம் எஸ் விஸ்வநாதனுக்கு மிகவும் பிடித்து போனது. அதன் பிறகு இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் சுப்பையா நாயுடுவிடம் உதவியாளராக சேர்ந்து சினிமாவுக்கான இசையை கற்றுக்கொண்டார். ஒரு கட்டத்தில் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் தனியாக இசையமைக்கவும் துவங்கினார். இரவில் நாம் எம் எஸ் விஸ்வநாதனின் மெல்லிசை பாடல்களை கேட்டால் தாலாட்டுவது போல் இருக்கும். ஒருமுறை மெஜஸ்டிக் ஸ்டுடியோவில் தயாரிப்பாளர் ஜி என் வேலுமணியின் படம் ஒன்றுக்காக ஒரு பாடல் பதிவு நடந்தது. அந்த பாடலை பாட ஒரு புது பாடகி வருகிறார். அந்த பாடலை எப்படி பாட வேண்டும் என எம் எஸ் விஸ்வநாதன் சொல்லிக் கொடுத்து விட்டு வெளியே வந்து காத்திருக்கிறார். அவர் வெளியே வந்ததும் அந்த பெண் அழத் தொடங்கிவிட்டார். அங்கிருந்தவர்கள் அந்த பாடகியிடம் சென்று ஏன் அழறீங்க என கேட்டும் அவர் பதில் சொல்லாமல் தொடர்ந்து தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருந்திருக்கிறார். அந்த தகவல் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு சொல்லப்பட்டு அவரும் ஓடி வந்து அந்த பாடகியிடம் கேட்க அந்த பெண் எந்த பதிலும் சொல்லவில்லை.
உடனே இந்த தகவல் அந்த பெண்ணின் கணவருக்கு சொல்லப்பட்டு அவர் ஸ்டுடியோவுக்கு வந்து அவரின் மனைவியிடம் பேசினார். அதன் பிறகுதான் எம் எஸ் விஸ்வநாதன் சார் சொல்லிக் கொடுத்தது போல் என்னால் பாட முடியவில்லை, அதனால்தான் அழுகை வந்துவிட்டது என சொல்லியிருக்கிறார் அந்த பாடகி. அப்படி சொன்ன அந்த பாடகி வேறு யாரும் இல்லை, பின்னாளில் அதே இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனின் இசையில் பல இனிமையான வெற்றி பாடல்களை பாடிய பின்னணி பாடகி P Susheela அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனின் இசையில் பாட முடியாமல் அழுத பின்னணி பாடகி P Susheela என்ற இந்த சம்பவத்தினை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.